Hello everyone, welcome to another vlog. So இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆக்சுவலாக வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டில் வந்து எந்த பைக் வாங்கினா பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு குயிக் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். சேனல் புதுசு அப்படின்னா வந்துட்டு நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பைக் ரிவ்யூ, ட்ராவல் vlog-க்கு நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். So without taking much of time வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து ஒரு ஒரு பிராண்டும் பேக் டு பேக் லான்ச்சஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ட் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கமெண்ட்ஸில் நான் பார்த்தேன். நான் ஒன் டுவெண்ட்டி சிசி செக்மெண்ட்டில் வந்துட்டு எந்த பைக் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா அவ்வளோ டஃப்பான காம்படிஷன்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பைக்ஸ் ஆக்சுவலாக வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி சிசி மார்க்கெட்டில் வந்து இப்போது அவைலபிளாக இருக்குது. ஏன்னா கம்யூட்டர் பைக்ஸுங்கிறது ஒன்ஸ் அப்பான டைம் வந்துட்டு போரிங் செக்மெண்ட்டாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ அந்த கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான one twenty C C bikes with நிறைய ஃபீச்சர்ஸோட ஆக்சுவலாக வந்து மார்க்கெட்டில் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போது ஓரளவுக்கு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வந்துட்டு எந்த ஒன் டுவெண்ட்டி சிசி பைக் நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி இந்த வீடியோவில் வந்துட்டு நான் கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த ஒன் டுவெண்ட்டி சிசி செக்மெண்ட்டில் வந்துட்டு என்னென்ன பைக்ஸ் இருக்குங்கிறத வந்துட்டு ஒரு லிஸ்ட்டு ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். என்ன கேட்டகரிஸில் நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு அவங்கள பிரிக்கலாம், அண்ட் ஒன் டுவெண்ட்டி சிசி செக்மெண்ட்டில் வந்துட்டு பெஸ்ட் பைக் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் நம்ம வந்துட்டு இப்போ பிரிக்கலாம். பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பைக்ஸ் எல்லாத்தையும் வந்து இன்ஜின், அதாவது என்ன எவ்வளோ சிசி, எவ்வளோ ஹார்ஸ் பவரு, அதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் தரும், அண்டு எவ்வளோ வெயிட்டு, அண்ட் எவ்வளோ ப்ரைஸு, அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸை வச்சு நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு இந்த பைக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ரேட்டிங் பண்ண போகிறோம். ஸோ எந்த பைக்கு அதிகப்படியான ரேட்டிங் எடுக்குதோ அதுதான் வந்து டாப் பெஸ்ட்டு பைக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேணும் டிக்ளேர் பண்ணலாம். லிஸ்ட் ஆஃப் பைக்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். ஒன் டுவெண்ட்டி சிசி செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹோண்டா, ஹீரோ, டிவிஎஸ், அதுக்கப்புறம் பஜாஜ். ஸோ இந்த நாலு பிராண்டில் தான் வந்துட்டு உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி சிசி பைக்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து என்னென்ன பைக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம்னா, ஹோண்டாவில் வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன C B one twenty five Hornet, அதே மாதிரி வந்து Honda S P one twenty five, அதே மாதிரி ஹீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா Xtreme one twenty five and Glamour X one twenty five, and டிவிஎஸில் பார்த்தீங்கன்னா ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னு ஒரு பைக் இருக்குது. பஜாஜில் பார்த்தீங்கன்னா மூணு வேரியன்ட் இருக்குது. பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, அதுக்கப்புறம் என்எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. அண்ட் கேடிஎம் கூட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுருந்தாங்க. இப்போ அது ஆக்சுவலாக வந்து நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டோம். ஏன்னா இது பியூர் அண்ட் பியூர் கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டுங்கிறதுனால. முதல்ல பஜாஜ்லேருந்து போகலாம். ஓகே, பஜாஜில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. Pulsar one twenty five, Pulsar one twenty five, N S one twenty five and N one twenty five. இது மூணுமே பார்த்தீங்கன்னா மூணு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நான் சொல்லுவேன். பல்சரோட டிசைன் பல்சரோட டிசைன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு என்ன கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆக்சுவலாக வந்துட்டு அதே டிசைனில் இருக்குது. ஸோ அது ஒரு அத்தன்டிக் டிசைன். ஆக்சுவலாக இந்த மூணு பைக்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜின் வந்து சேம் இன்ஜின் தான், ஒன் டுவெண்ட்டி ஃபோர் சிசி தான் அதோட பவர் நான் சொல்கிறேன். அண்ட் ஹார்ஸ் பவர்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் உங்களுக்கு லெவன் பாயிண்ட் சிக்ஸ் பிஹெச்பி கொடுக்குறாங்க. மற்ற என்எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் சரி, இல்லை என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சரி, அதில் வந்துட்டு வெறும் லெவன் பாயிண்ட் எயிட் பிஹெச்பி வருது. கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. செக்மெண்ட்லேயே வந்துட்டு இருக்கிறதுலே ஹை பவர், ஏன்னோ அதிகப்படியான ஹார்ஸ் பவர் இருக்கிற பைக்குன்னா பஜாஜில் தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். அண்ட் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து மூணுமே மூணு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருக்குது. இப்போ for example Pulsar one twenty five நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது வெறும் ஒன் ஃபார்ட்டி கேஜி தான். And N S one twenty five கொஞ்சம் கூட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கேஜி வருது. அண்ட் இருக்கிறதுலே லைட்டஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு one twenty five one twenty five கேஜியில் இருக்கிறது இந்த என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். அந்த டிசைன் ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். அது ரொம்ப நிறைய பேர் அதை வந்து ட்ரோல் மெட்டீரியலாக வந்து கிண்டல் அடிச்சிருக்காங்க. அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து eleven point five litres. And அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து உங்களுக்கு twelve litres. And N one twenty five வந்துட்டு nine point five five litres. And price, mileage mileage பற்றி கன்ஃபார்மாக சொல்லி ஆகணும். இதில் வந்து இந்த மூணு வேரியண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மைலேஜ் தரது வந்துட்டு என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ஏன்னா வெயிட் ரொம்ப கம்மி, அதனால் மைலேஜ் அது ஜாஸ்தி கொடுக்குது. சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் லிட்டர்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி என்எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. And Pulsar one twenty five வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு வேரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு உங்களுக்கு ஒன் ஒன் பாயிண்ட் லெவன்லேருந்து up to one point two one வரைக்கும் உங்களுக்கு வேரியன்ட் இருக்குது. ஏன்னா ட்ரம் அண்ட் டிஸ்க்னு சொல்லிட்டு வேரியன்ட்ஸ் இருக்குது. And N S one twenty five உங்களுக்கு அதே மாதிரி ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணி அது ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன் வரைக்கும் ஆக்சுவலாக வந்து போகுது. அண்ட் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு one point one seven and one one point one செவனில் ஸ்டார்ட் பண்ணி ஒன் பாயிண்ட் டூ எயிட்டில் ஆக்சுவலாக போகுது. ஸோ இந்த மூணு பைக்ஸும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா டிஜிட்டல் கிளஸ்டர் மீட்டர் இருக்குது, டிஜிட்டல் கிளஸ்டர் இருக்குது. ஆனால் பஜாஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து Honda and Hero, T V S compare பண்ணுற அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு மல்டி கலர் டிஸ்பிளே வந்து அவங்க கொடுக்கல. ரொம்ப சின்ன சைஸ் ஸ்க்ரீனாக இருக்கும், எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும் இன்ஃபர்மேஷன்ஸு. ஸோ மீனிங் டிஸ்அட்வான்டேஜஸாக நான் பார்க்குறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரோட இந்த மல்டி கலர் டிஸ்பிளே பெரிய சைஸ் கொடுக்காம ரொம்ப சின்ன சைஸ் கொடுத்துருக்கிறது வந்து அது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறேன். ஸோ இந்த மூணு மாடலில் வந்துட்டு அதிகப்படியான ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா என்எஸ் மாடல் தான். ஏன்னா N S model N S two hundred, N S one sixty, so அந்த ரேஞ்சுக்கு போக முடியாதவங்க வந்துட்டு இந்த என்எஸ் மாடல் ஆக்சுவலாக வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேரியண்ட்டில் எடுக்கிறதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஸோ அதனால் இந்த மூணு வேரியண்ட்டில் அதிக ஓட்டிங் வாங்குறது என்எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஸோ பஜாஜை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு வேரியன்ட் தான் வந்து ஒன் டுவெண்ட்டி சிசி செக்மெண்ட்டில். ஸோ இவங்களுக்கு காம்படிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹீரோ, ஹோண்டா, அதுக்கப்புறம் டிவிஎஸ். ஸோ இந்த மூணு பிராண்ட்ஸுக்கு இவங்க ஆக்சுவலாக இவங்கள்ட்ட இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பைக் தான். நெக்ஸ்ட்டு T V S T V S Raider ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டில் எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியான பைக்ஸ் சேல் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு T V S Raider one twenty five தான். டிசைன் ஆக்சுவலாக வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு மிக்சடான ஒரு ஒப்பீனியன் இருக்குது. ஏன்னா அந்த ஃப்ரண்ட் டூம் நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோஸ் நான் நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். நான் அந்த ஃப்ரண்ட் டூம் அந்த அந்த ஹெட்லைட்டை தவிர பாக்கி எல்லாமே வந்துட்டு ஒரு மினிமம் டிசைன் தான். ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். So Raider one twenty five பைக்கோட இன்ஜின் ஸ்பெக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one twenty four point eight C C and horse power வந்துட்டு உங்களுக்கு eleven point two B H P horse power. Weight வரும் ஒன் டுவெண்ட்டி த்ரீ கேஜி தான். ஏன்னோ ரொம்ப லைட்டான வெயிட்டு. அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி வந்துட்டு உங்களுக்கு ten litre tank capacity. And mileage வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி செவன் சிக்ஸ்டி கொடுக்கும் எனக்கு தெரிஞ்சு டீசெண்டாக. அண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லேக் ஜீரோ எயிட்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட் வரைக்கும் போகும். ஸோ ஏன் இவ்வளோ ஜாஸ்தியான ஒரு ஏன்னோ கேப்புன்னு பார்த்தீங்கன்னா basic variant to top variant வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. பேசிக் வேரியண்ட்டில் உங்களுக்கு ட்ரம் பிரேக்ஸ் ஆப்ஷன்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஐகோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்மார்ட் கனெக்ட் ஆப்ஷன் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் எடிஷன், அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எடிஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வண்டியோட தீம்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி கொடுக்குறாங்க. அதனால் சாய்ஸ் is yours. உங்களோட தேவை எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பைக்ஸை நீங்கள் ஆக்சுவலாக வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபீச்சர் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு டிவிஎஸ் ரைடர் தான் முத முதல்ல வந்துட்டு இந்த மல்டி கலர் டிஸ்பிளே கொடுத்து அதில் வந்துட்டு கண்ணா பின்னான்னு ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் அவங்க லோட் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் ரைடிங் மோட்ஸாக இருக்கட்டும், அண்ட் என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஸ்மார்ட் கனெக்ட். ஏன்னா இந்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் அண்ட் பைக்ஸில் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பைக்ஸ்லேயும் வந்து கொடுத்தது முத முதல்ல டிவிஎஸ் தான். ஏன்னா டிவிஎஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்ச ஆக்சுவலாக வந்துட்டு ஹோண்டாவும் சரி, இல்லை இப்போ ஹீரோவும் சரி, இல்லை பஜாஜுமே ஆகட்டும், எல்லாமே வந்து மேனுவல் மேனுவல் கிளஸ்டர்லேருந்து டிஜிட்டல் கிளஸ்டர் டிஜிட்டல் கிளஸ்டருக்கு ஆக்சுவலாக வந்து மாறியிருக்காங்க. நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் லோட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து டிவிஎஸ்லேருந்து டிவிஎஸ் டிவிஎஸ் ஸ்டார்ட் பண்ணதுனால இவங்க இவங்களும் கொடுக்க ஆரம்பிச்சாங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில் ஆக்சுவலாக வந்துட்டு T V S Raider one twenty five ஆக்சுவலாக வந்து ஒர்த் ஃபார் மணின்னே சொல்லலாம். அண்ட் பட் இந்த பைக்கை பற்றி நம்ம நான் நம்ம ஏற்கனவே ஆக்சுவலாக வந்துட்டு அதிகப்படியாக சொல்லியாச்சு. ஸோ இந்த இப்போ கொடுத்துருக்க இந்த இன்ஃபர்மேஷன் ஆக்சுவலாக வந்து போதுமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாடல்ஸ் இருக்குது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் செக்மெண்ட்டில். ஒன்று வந்து Xtreme one twenty five and இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து Glamour X one twenty five இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆயிருக்கிறது. அண்ட் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் செக்மெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து டிசைன் வைஸில் வந்து என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண மாடல் பார்த்திங்கன்னா ஹீரோவில் தான் அது Xtreme one twenty five. And எவ்வளோ தான் அந்த டிசைனை பற்றி கமெண்ட்ஸ் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ஒரு டிசைன் அது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போது Glamour X one twenty five விட்ருக்காங்க. அதுவும் Honda S P one twenty ஃபைவ்க்கு டஃப்பான ஒரு காம்படிஷனாக உள்ளே இறங்கியிருக்கு. ஸோ அதோட டிசைனும் சரி, ஃபீச்சர்ஸும் சரி, சும்மா வேறு லெவலில் இருக்குது.
அண்ட் இதில் இதில் எல்லா பைக்ஸுமே ஆல்மோஸ்ட் நான் டெஸ்ட் ட்ரைவ் நான் பண்ணியிருக்கேன். இன்னும் கிளாமர் எக்ஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் இந்த சிபி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹார்னட்டும் இது ரெண்டு மட்டும் தான் இன்னும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாமல் இருக்கேன். ஸோ ஹீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகட்டும் இல்லை Glamour X one twenty five ஆகட்டும் ரெண்டுமே வந்து சேம் இன்ஜின் தான், one forty four point seven C C engine. And இது ரெண்டுக்கும் வந்துட்டு ஹார்ஸ் பவரும் சேம் தான், லெவன் பாயிண்ட் ஃபோர் தான். அண்ட் இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸ் கேஜி வருது. அதே Glamour X one twenty five பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி தான், கொஞ்சம் லைட்டர் வெர்ஷனாக இருக்குது. அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டும் டென் லிட்டர்ஸ் தான். அண்ட் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இன்ஜின்ங்கிறனால ரெண்டும் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி sixty five kilometre per litre டீசெண்டாக கொடுக்கும். அண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி, ஒன் பாயிண்ட் டூ செவனில் ஸ்டார்ட் ஆகுது ஸ்டார்டிங்கே வந்து. And it goes up to one point three three, ரெண்டு வேரியன்ட் இருக்கும், ட்ரம் அண்ட் டிஸ்க்னு சொல்லிட்டு. அண்ட் அதே கிளாமரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதே அதே ரெண்டு வேரியன்ட் தான், ட்ரம் ட்ரம் அண்ட் டிஸ்க்னு சொல்லிட்டு one point zero six one point zero six on road start ஆகுது, ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட் வரைக்கும் போகுது. அண்ட் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து Glamour X one twenty five இருக்கிற மாதிரி அந்த மல்டி கலர் டிஸ்பிளே வராது உங்களுக்கு. ஏன்னோ என்ன சொல்கிறது, இதில் இருக்கிற மாதிரி அவ்வளோ ஃபீச்சர்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தி, ஃபீச்சர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மி compare to Glamour X one twenty five. ஹீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாடலுமே வந்து சரியான ஒரு சாய்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்டியாக ஒரு ஸ்போர்ட்டி டிசைனில் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வேணும் அப்படின்னா வந்து you can definitely go for Xtreme one twenty five. வண்டியோட டிசைனும் சரி பர்ஃபார்மன்ஸும் சரி டீசெண்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. அதே மாதிரி வந்து எனக்கு அந்த ஸ்போர்ட்டி கம்ப்யூட்டர் வேணாம், எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு சிம்பிள் ஃபேமிலி மேன் நான், எனக்கு ஆக்சுவலாக வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரணும், அப்பப்போ நான் ஷார்ட் லாங் ட்ரிப் அடிப்பேன். ஷார்ட் லாங் ட்ரிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே நான் சொல்கிறேன். நான் லாங் ட்ரிப்புங்கிறது முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே தான் வந்து ரொம்ப லாங் ட்ரிப்புன்னு சொல்லலாம். அதுக்கு கம்மியாக இருக்கிறது எல்லாமே வந்து ஷார்ட் லாங் ட்ரிப் தான். ஸோ அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னா வந்து உங்களுக்கு Glamour X one twenty five வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு சாய்ஸு. டிசைன் வைஸும் சரி ஃபீச்சர் வைஸும் சரி ஒர்த்தான வண்டி இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஹோண்டா. ஹோண்டா வந்து இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஹோண்டா ஷைனு, ஹோண்டா ஷைனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவிஎஸ் ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பைக்ஸ் அதிகப்படியான செல்லிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா Honda S P one twenty five தான். ஏன்னா ஹோண்டா இன்ஜின் ஆக்சுவலாக அவ்வளோ ரிலையபிளான இன்ஜின். இந்த one twenty five S P one twenty five பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, முன்னையெல்லாம் வந்து உங்களுக்கு மல்டி கலர் டிஸ்பிளே எல்லாமே வந்து வெறும் நார்மல் டிஜிட்டல் டிஸ்பிளே தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மல்டி கலர் டிஸ்பிளே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி இன்னும் நிறையா சேல்ஸுக்கு போயிட்டு இருக்குது.
ரெண்டு அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது சிபி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹார்னட்னு சொல்லிட்டு ஒரு டிசைன் விட்ருக்காங்க. ஸோ அது எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மாதிரி கொஞ்சம் ஸ்போர்ட்டியான லுக் இருக்கும். ஆக்சுவலாக ஹார்னட்டோட டிசைன் தான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் அங்கங்கே ட்வீக் பண்ணி விட்ருக்காங்க. ரெண்டு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜின் சேம் இன்ஜின் தான், one twenty three point nine four C C engine. And horse power பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஸ்போர்ட்ஸ் டைப்பில் வரதுனால கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Like ten point nine ten point நைன்ங்கிறது மைல்டான ஒரு upgrade. And S P one twenty five பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten point seven two horse power. Weight வந்து பார்த்தீங்கன்னா சிபி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கேஜி. அதே எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டீன். இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்லேயே இருக்கிறலே ரொம்ப லைட்டஸ்ட் பைக் அப்படின்னா வந்துட்டு அது Honda S P one twenty five தான். ஏன்னா ஒன் சிக்ஸ்டீன் கேஜிங்கிறது வேறு எந்த பைக்குமே கிட்ட கூட வரல. ஐ மீன் I think யாருமே இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா C B one twenty five Hornet வந்து twelve litre camp twelve litre tank capacity. இந்த செக்மெண்ட்லேயே வந்துட்டு மேக்ஸிமம் டேங்க் கெப்பாசிட்டி ஹோல்டிங்னா அது C B one twenty five Hornet தான். அதே எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன் லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி தான். ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபி வந்துட்டு ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீல வருது. ஒரே வேரியன்ட் தான், ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீல வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே Honda S P one twenty five நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட் வரைக்கும் போகுது. ஒன் பாயிண்ட் டூ எயிட் தான் டாப் எண்டு. அதில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மல்டி கலர் டிஸ்பிளே வந்துடும், ten by ten navigation, Bluetooth connect, distance to empty, ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் அதில் இருக்குது ஹோண்டா எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல. So no this is from Honda. ஹோண்டாவில் வந்து உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டு. ஸோ இப்போ நம்ம எல்லா பிராண்ட்லேருந்தும் எல்லா வேரியன்ட்ஸும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்போ மேக்ஸிமம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டது அப்படின்னா, நான் ஒன் டுவெண்ட்டி சிசி பைக் வாங்கலான்ட்டு இருக்கேன், ஆனால் எந்த பைக் வாங்குன்னு தெரில. ஏன் எனக்கே ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஏன்னா நானுமே வந்துட்டு ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வாங்கலான்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் இருக்கேன். ஸோ இப்போது மீனிங் இப்போது Glamour X one twenty five launch பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு என் மைண்டில் இருந்தது Honda S P one twenty five தான் எடுக்கலாம். ஏன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்லேயே வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் வாங்கினது எனக்கு தெரிஞ்ச ஆக்சுவலாக வந்து நான் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினச்சா கூட வந்துட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ண நினைக்கிறது Honda S P one twenty five தான். ஏன்னா ப்ரைஸ் வைஸும் சரி, ப்ரைஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், ஆனால் அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தான விஷயங்கள் ஹோண்டா எஸ்பியில் இருக்குது. இன்ஜின் ஆகட்டும், இப்போது இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் வந்து உங்களுக்கு மாற்றிட்டாங்க. அண்ட் பாக்கி எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்கோர் வாங்கக்கூடிய வண்டி வந்து Honda S P one twenty five தான். டிவிஎஸ் ரைடரும் நல்ல பைக் தான். பட் டிசைன் டிசைன் மட்டும்தான். டிசைனை தவிர டிவிஎஸ் ரைடர் ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு ஹோண்டாக்கு ஈக்குவலண்ட்டாக ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு வண்டி தான். ஆனால் இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கு நடுவில் இப்போ புதுசாக ஒருத்தர் என்ட்ராயிருக்காரு, அதான் hero hero Glamour X one twenty five. ஏன்னா இந்த ரெண்டு வண்டிலையும் வந்துட்டு மிஸ் ஆன விஷயத்த வந்து மொத்தமாக கம்பைன் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. டிசைன் செம்மையாக இருக்குது. எனக்கு சீரியஸாக அந்த பைக்கோட டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அண்ட் ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. And most important first in செக்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல். பாக்கி எந்த வேரியண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி எந்த ஒரு மாடல்லையும் வந்து உங்களுக்கு அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் கிடையாது. க்ரூஸ் கண்ட்ரோல் க்ரூஸ் கண்ட்ரோல் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ முன்னே முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் வந்து பைக்கில் போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்பவே கம்மி. பைக்கில் யாரும் ஜாஸ்தி போக மாட்டாங்க. ஆனால் இப்போது ட்ரஸ்ட் மீ, நிறைய பேர் பைக்கில் தான் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. பைக்கில் ட்ராவல் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, ஆஃபீஸ்க்கு டெய்லி ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு கூட வந்து ட்ராவல் பண்ணுறவங்க. சென்னைன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்துட்டு சுற்றி வட்டாரத்துலேருந்து ஏகப்பட்ட பேர் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணுறாங்க. அதுவும் கம்ப்யூட்டர் பைக்கில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ராவலிங் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த பைக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹைவேஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க நான் ஸ்டாப்பாக வந்து ஆக்சிலேஷன் கொடுத்துட்டே அவங்க போகும்போது அவங்களுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்கும். ஸோ இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் ப்ராப்பராக யூஸ் பண்ணால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா க்ரூஸ் கண்ட்ரோலுங்கிறது முத முதல்ல நம்ம எப்படி வந்து ட்ரம் பிரேக்லேருந்து டிஸ்க் பிரேக் மாறும்போது நமக்கு ஒரு பழக்கம் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம பழக ஆரம்பித்து அதில் நிறையா விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்துட்டு பார்த்து பக்குவமாக பழகிட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர்ஸாக வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ அது பாக்கி இந்த இப்போ நான் மென்ஷன் பண்ண எந்த பைக்லேயுமே அந்த ஒரு ஆப்ஷன் கிடையாது. கிளாமரில் மட்டும்தான் அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பைக்ஸையும் வந்து இந்த கேட்டகரியில் வந்து ஒரு ரேட்டிங்ஸ் நான் ஒன்று போட்டிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஜின் இன்ஜினில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் இருக்குல்லே வந்து அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one twenty four point eight சிசியில் வந்து ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிக்குது. ஐ மீன் ஒரு டாப் ஸ்கோரிங் பண்ணிக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் Glamour X one twenty five பார்த்தீங்கன்னா one twenty four point seven அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஜின் கெப்பாசிட்டியில் வந்துட்டு செகண்ட் ரேங்க் வந்து எடுத்துருக்குது. இது இன்ஜினில். நெக்ஸ்ட்டு மைலேஜில் சாரி ஹார்ஸ் பவரில் போகலாம். ஹார்ஸ் பவரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாப் ஸ்கோரிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜில் வந்துட்டு N S one twenty five and N one twenty five. இவங்களோட இன்ஜின் சாரி ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் எயிட் பிஹெச்பி வருது. செக்மெண்ட்லேயே இவங்க தான் வந்து ஹையஸ்ட்டு. அதுக்கு கீழே செகண்ட் ரேங்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து லெவன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. அப்படி தேர்ட் ரேங்க் வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா லெவன் பாயிண்ட் ஃபோரில் again Xtreme one twenty five and Glamour X one twenty five. So இது ஹார்ஸ் பவரில். அடுத்தது வெயிட். வெயிட்டில் வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப லைட்டஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா Honda S P one twenty five வெறும் ஒன் சிக்ஸ்டீன் கேஜி. அதுக்கு கீழே செகண்ட் ரேங்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து T V S Raider one twenty five வெறும் one twenty three K G. Third rank வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கேஜியில் வந்துட்டு C B one twenty five Hornet ஆக்சுவலாக வந்துட்டு ஸ்கோர் பண்ணியிருக்கு அப்படி. அண்ட் நெக்ஸ்ட்டு டேங்க் கெப்பாசிட்டி இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட்டு டேங்க் கெப்பாசிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா C B one twenty five Hornet twelve litre tank கெப்பாசிட்டியோட இருக்குது. அதுக்கு செகண்ட் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா Pulsar one twenty five eleven point five litres tank capacity.
அண்ட் தேர்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா Honda S P one twenty five, வெறும் லெவன் லிட்டர்ஸ். ஸோ மைலேஜ் ரொம்ப முக்கியமான விஷயம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாப் ஸ்கோரிங் அப்படின்னு பார்த்தா சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிறத பார்த்தீங்கன்னா மூணு பேர் கிட்டத்தட்ட வராங்க. பட் மீனிங் நீங்கள் வெப்சைட்லேயே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கிறத, அதில் என்ன மென்ஷன் மென்ஷன் பண்ணிருக்காங்களோ அதை நான் சொல்கிறேன். ரியல் டைம் மைலேஜ் வந்து முன்ன பின்ன கொஞ்சம் வேரி ஆகலாம். ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் சரி, அதே மாதிரி கிளாமர் எக்ஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் சரி, sixty five kilometre per litre கொடுக்குங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து Honda S P one twenty five ஆக்சுவலாக வந்துட்டு sixty three kilometre per litre கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மைலேஜை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பைக், இந்த மூணு பைக் தான் வந்துட்டு டாப் த்ரீல நிற்குது. நெக்ஸ்ட்டு ப்ரைஸு, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப் ஸ்கோரிங் பண்ணியிருக்கிறது Hero Glamour X one twenty five தான். ஏன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்துட்டு வெறும் உங்களுக்கு எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் தான் என்னமோ வருது. ஆனால் உங்களுக்கு நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறது எல்லாமே on road on road price. On road price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one lakh point zero six அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது, ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்டில் முடியுது. இது Hero Glamour X one twenty five. அதுக்கு அடுத்தபடியாக செகண்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்டில் வந்துட்டு T V S Raider one twenty five, அதோட மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட் வரைக்கும் போகுது. அண்ட் தேர்டு பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஒன் ஒனில் வந்து உங்களுக்கு பல்சர் நிற்குது. பல்சர் அப்புறம் அதோட மேக்ஸிமம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஒன் வரைக்கும். ஸோ ப்ரைஸில் இது மூணு. ஸோ இப்போ இந்த டேபிளும் நான் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனை நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள் எந்த பைக் அதிகப்படியான ஸ்கோர். அதிகப்படியான ஸ்கோருங்கிறது இன்ஜின் சிசிலையும் சரி, மைலேஜ்லேயும் சரி, ஹார்ஸ் பவர்லேயும் சரி, weight, tank capacity, price. So இந்த அஞ்சு விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான ஸ்கோர் ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டு மென்ஷன் பண்ணக்கூட வந்துட்டு டாப் த்ரீ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Glamour X one twenty five தான் வந்துருக்குது. ஸோ மூணு பாயிண்ட்ஸ் அதை எடுத்துருக்குது. மூணு பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின்லேயும் சரி, மைலேஜ்லேயும் சரி, அதே மாதிரி ப்ரைஸ்லையும் சரி, மூணு விஷயத்தில் வந்துட்டு அது டாப் ஸ்கோரிங் பண்ணியிருந்து. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா T V S Raider one twenty five இன்ஜின்லேயும் சரி, வெயிட்லேயும் சரி, ப்ரைஸ்லேயும் சரி, மூணு ஸ்கோரிங் எடுத்துருக்குது. And Honda S P one twenty five வந்து தேர்ட் பிளேஸ்ன்னு நான் சொன்னால் அது சரியாக வருமானு தெரில. But still Honda S P one twenty five பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதை நான் ட்ராபேக்னு சொல்ல மாட்டேன். ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு it is going little high. அதனால் வந்து இன்றைக்குமே மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு ஹோண்டா செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் it comes you know மீன் குறைவான ஸ்கோரிங் ஆக்சுவலாக வந்துட்டு இருக்குது. ஸோ என்னோடய வேர்டிட் இந்த வீடியோவில் நான் சொல்கிறது அப்படி சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு பட்ஜெட் ஒரு கன்ஸ்ட்ரெயினாக இருக்குது, கம்மியான பட்ஜெட்டில் நிறைய ஃபீச்சர்ஸோட எனக்கு இது எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா you can go for Hero.
எனக்கு டிசைன் ஒரு மேட்ரு இல்லை, ஆனால் ஃபீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப வேணும், அதே மாதிரி ரொம்ப ஒரு ட்ரஸ்ட் அண்ட் ரிலையபிளான ஒரு மாடல் நான் பார்த்துட்ருக்கேன், எனக்கு ரீசேல் வேல்யூவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா you can go for T V S. ஏன்னா டிவிஎஸ்க்கு என்றைக்குமே ரீசேல் வேல்யூ உண்டு, அதுவும் டிவிஎஸ் ரைடருக்கு நிறையாவே உண்டு மார்க்கெட்டில் நான் பார்த்த வரைக்கும். எனக்கு காசு முக்கியம் இல்லை, மீனிங் பட்ஜெட் கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல, ட்ரஸ்டபுளான ஒரு இன்ஜின் வேணும், ரிலையபிளான ஒரு இன்ஜின் வேணும், வண்டி வாங்கி வச்சேன்னா நான் பாட்டுக்கு அடுத்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு வந்து நான் மாற்றவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா you can definitely go for Honda S P one twenty five. So இப்போ இந்த மூணு விஷயத்தில் வந்து மூணு வண்டி நான் சொல்லியிருக்கேன். மற்ற வண்டி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மூணு விஷயத்தை தாண்டி எனக்கு கொஞ்சம் ஸ்போர்ட்ஸாக மீனிங் கொஞ்சம் ஸ்போர்ட்டி லுக்காக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா you can go for either C B one twenty five Hornet or Xtreme one twenty five. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாடல்ஸ் தான், நல்ல டிசைன் தான், கொஞ்சம் சிமிலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வைஸும் சரி, மைலேஜு, பர்ஃபார்மன்ஸு, ஓவர் ப்ரைஸ் வைஸ்னும் சரி, உங்களுக்கு ஒர்த்தான ஒரு காம்படிஷன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு பைக்கில் தான் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் மற்றபடி வந்து பஜாஜ் நல்ல பைக் தான். பஜாஜில் இருக்கிற அந்த மூணு வேரியண்ட்டுமே நல்ல பைக் தான். இதில் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பெருசாக பாப்புலர் ஆகல, அதோட டிசைன் வந்து நிறையா ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு. என்எஸ் மாடல் வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல ஒரு டிசைனு. ஸோ பஜாஜில் நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இந்த மூணு வேரியண்ட்டில் வந்துட்டு I would recommend N S one twenty five. Bajaj is also like good. So I hope இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த எக்ஸ்ப்ளனேஷனும் சரி, இந்த கிளாரிட்டியும் சரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நான் சொன்ன பைக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச பைக்ஸ் எது, மேபி என்னோடய ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸாக இருக்குது இல்லை சரியாக இல்லை அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் இன்புட்ஸையும் வந்து நான் கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்களுக்கு இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச பைக் எது, நீங்கள் எந்த பைக்கை சூஸ் பண்ணுவீங்க, எந்த பைக்கை வாங்கலான் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ பைக் வாங்குறவங்க தயவுசெய்து யாரும் அவசரப்பட்டு வந்துட்டு வண்டியை புக் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து கம்யூட்டர் பைக்ஸோட ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் ஆக்சுவலாக வந்து குறைக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜாக இருக்கிற காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜாக வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது. அப்படி ரெடியூஸ் ஆகிற பட்சத்தில் இந்த வண்டியிலோட ப்ரைஸ், இப்போ நான் சொன்ன ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி குறையிற பட்சத்தில் நீங்கள் இந்த பைக்ஸில் நீங்கள் எந்த பைக் சூஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு ரொம்பவே அது you know ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி ஜிஎஸ்டி ப்ரைஸ் எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் வண்டி தயவுசெய்து புக் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நான் சொன்ன பைக்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு வாட்டி நீங்கள் பர்சனலாக இந்த வண்டி எல்லாத்தையும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கோ அந்த பைக்கை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அண்ட் அந்த பைக்கை நீங்கள் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்த்து நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பேன். So that's all about this vlog guys. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை எல்லாத்தையும் நான் மறுபடியும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் it's me Shalson signing off. Tata bye, love you all, take care, always wear helmet and drive safe. And முடிஞ்ச சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much.